ஓசியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனத்திலே இஸ்ரவேல் புத்திரர் கடைசி நாட்களில் திரும்பி வருவார்கள் என்கிறதான ஒரு காரியத்தை நாம் வாசிக்கிறோம். பொதுவாக இந்த கடைசி நாட்கள் வருகை இதை குறித்தெல்லாம் சொல்லும் பொழுது அநேகர் இன்னைக்கு, ஒரு சிலர் அப்படின்னு சொல்ல முடியாது, அநேகர் இன்னைக்கு அதை இல்லை, வருகை இல்லை, அப்படி நடக்காது, வாய்ப்பு இல்லை, இயேசு திரும்பி வருகிறதெல்லாம் வந்து இல்லைன்னு ஒரு கூட்டம் சொல்லுது. இன்னொரு கூட்டம் என்ன சொல்லுதுன்னா, இது கடைசி காலங்கள்லாம் இல்லை, வருவார் தான், ஆனா இது கடைசி காலம்லாம் இல்லை, அதுக்கு இன்னும் எவ்வளோ நாட்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு ஒருத்தர் சொன்னாரு, ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சு வரைக்கும் இயேசு வரமாட்டாரு, எனக்கு கன்ஃபார்மா தெரியும் அப்படின்னு சொன்னாரு. அவர் என்ன நம்பிக்கையில சொல்லியிருக்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சு வரைக்கும் அவர் இருக்க மாட்டார், அந்த நம்பிக்கையில அவர் சொல்லியிருக்கிறார். அதனால இந்த வருகை இப்படி பலவேறு கருத்துகள் இருக்கு. இதுலயே இதுலயே இன்னும் சில கருத்துக்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிலர் சொல்றாங்க பகிரங்க வருகை தான் இருக்கு, ரகசிய வருகை, அதாவது சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் அப்படிங்கிறதான அந்த ரகசிய வருகைங்கிற வார்த்தை வந்து பைபிள்லயே இல்லை, இவங்க தான் இதை புதுசா சொல்றாங்க அப்படின்னு. அது ஏன் ரகசிய வருகை நம்ம சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி உள்ள பரிசுத்தவான்கள் பகிரங்க வருகைக்கும் சபை எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கும் வித்தியாசத்தை தெரியப்படுத்துறதுக்கு. ஏன்னா அப்ப இப்ப மாதிரிலாம் ரொம்ப அறிவு பெருத்த காலம் கிடையாது. அன்னைக்கு பைபிள் வந்து எல்லாருக்கிட்டையும் இருக்காது, ஒரு சிலருக்கு தான் இருக்கும். படிப்பறிவு ரொம்ப குறைவா இருந்த காலம். ஸோ அந்த காலத்துல ஜனங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக ரகசிய வருகை பகிரங்க வருகைன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க, டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டினாங்க. ஆனா சரியான வார்த்தை என்ன பைபிள்னா சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் அப்படின்னு இருக்கு. ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினாறு பதினேழுல அதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இன்னைக்கு ஒரு கூட்டம் வந்து ரகசிய வருகை இல்லை, ஏன்னா அந்த வார்த்தையே பைபிள்ல இல்லைம்பாங்க. திருத்துவங்கிற வார்த்தை கூட பைபிள்ல இல்லை, அதனால திருத்துவம் இல்லைன்னு ஆகி போயிடுமா? நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா? திருத்துவம் இருக்கு, ஆனா அதுக்கு நேரடியான வார்த்தை என்ன செய்யல, தமிழ் வேதாகமத்துல இல்ல, அதனால திருத்துவம் இல்லைன்னு ஆயிடாது. இன்னைக்கு நிறைய பேர் அப்படி சில காரியங்களை சொல்லுகிறார்கள். ஆனால் நாம் காத்திருப்பது சபை எடுத்துக்கொள்ளப்படுதலுக்காக. இந்த சபை எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு நம்ம ஏன் காத்திருக்கணுங்கிறதுக்கான ஒரு ரீசனையும் நான் உங்களுக்கு சொல்றேன். இயேசு கிறிஸ்துனுடைய முதலாம் வருகை ரெண்டு பகுதியாக இருந்துச்சு. இயேசு ஃபர்ஸ்ட் வரும்போது ஒன்று, இயேசு சிலுவையில் அறையப்பட்டு மரித்து பாவங்களை மன்னிக்க வேண்டும், உயிர்த்தெழுந்து அப்புறம் இயேசு ஆளுகை செய்ய வேண்டும். ஆனால் யூதர்கள் இயேசுவை, இஸ்ரவேலர்கள் இயேசுவை ஆளுகை செய்கிறவராய் மட்டும் எதிர்பார்த்தாங்க. அவங்க மேசியாவை ஆளுகை செய்கிறவராய் எதிர்பார்த்தாங்க. ஏசாயா புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு, சங்கீதத்துல இருக்கு, பல இடங்கள்ல இயேசு கிறிஸ்துடைய பலியை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசாரிப்பு கூடாரத்துல ஆட்டுக்குட்டி பலியை பத்தி அதனுடைய வெளிப்பாடு தான், அதனுடைய மறைமுகமா தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் யூதர்கள் அதையெல்லாம் விட்டுட்டு இயேசு ஆட்சி செய்வார், அவங்க மேசியா ராஜாவா வருவார், ராஜாவா வருவார், இன்னை வரைக்கும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, அவர் ராஜாவா வருவாருன்னு. அதனால அவங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இயேசு முதலாவது பார்ட்டை நிறைவேற்ற வந்தாரு. அதாவது உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டு குட்டி அவர் வந்திருக்கிறாரு. ஆனா அவர்களால் அவரை என்ன செய்ய முடியல, அந்த பலி பொருளாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா அவங்க மேசியாவை எப்படி பார்த்துட்டாங்க, ராஜாவா வருவார்னே அவங்க எதிர்பார்த்து இருந்ததுனால அவங்க இந்த பலி பொருளா இயேசு வந்ததை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அதனால அவங்க இயேசுவை இழந்துட்டாங்க, விட்டுட்டாங்க. அப்புறம் இயேசு இப்ப நமக்கு கிடைச்சிட்டாரு. இப்ப நமக்கும் எப்படின்னு கேட்டீங்கன்னா அவருடைய வருகை ரெண்டு பகுதியாக இருக்கிறது. ஒன்று சபை எடுத்துக்கொள்ளப்படுதல், இன்னொன்று பகிரங்க வருகை என்று சொல்லப்படுகிற இயேசு கிறிஸ்து பூமிக்கு வருதல். நாம முதலாவது ஏழு வருஷத்துக்கு முன்பாக சபை எடுத்துக்கொள்ளப்பட்டு பரலோகத்துக்கு போயிடும். அப்புறம் ஒரு உபத்திரவ காலம் வரும். அந்த உபத்திரவ காலத்துக்கு பிறகு இயேசு பகிரங்கமாக அர்மகெதோன் யுத்தம் மெகிதோ பள்ளத்தாக்குல இறங்குவாரு. இது ஆஹ், சகரியா புஸ்தகத்திலையும் சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய வெளிப்படுத்துற விசேஷம் பதினாறாம் அதிகாரத்திலையும் இருக்கு. அதுக்கப்புறம் ஆயிரம் வருஷ அரசாட்சி. இதுதான் டைம் லைன் ஆஃப் பைபிள்னு வச்சுக்கோங்களேன். இப்பவும் யூதர்கள் மாதிரியே ஒரு கூட்டம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த ரகசிய வருகையெல்லாம் இல்ல, சபை எடுத்துக்கொள்ளப்படுறதில்ல, அவங்க போக்கஸ் முழுக்க முழுக்க பகிரங்க வருகையிலேயே இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில காரணங்களால. அதனால நீங்களும் நானும் அப்படி அதே எண்ணத்தோட இருப்போமானால் முதலாவது வரக்கூடிய சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் நம்ம என்ன செஞ்சிருவோம், விட்டுருவோம். இப்ப எப்படி யூதர்கள் விட்டுட்டு அதுக்கு பிறகு ரெண்டாயிரம் வருஷமா அனுபவிக்கிறாங்க, அவங்க மேசியா விட்டுட்டு பகிரங்க வருகை, அதாவது ஆயிரம் வருஷ அரசாட்சிக்கு. அதே மாதிரிதான் நாமளும் இந்த ரகசிய வருகை சபை எடுத்துக்கொள்ளப்படுறதுல விட்டுட்டோம்னா அடுத்த ஏழு ஆண்டு காலம் உபத்திரவம், மகா உபத்திரவம், அது உள்ள போக கூடாதுன்றதுக்கு தான் ஆண்டவர் இப்படி சபையை மனவாட்டியை அதற்கு முன்பதாகவே டேக் ஆஃப் பண்றாரு. இப்ப நீங்க பாத்திருப்பீங்க, நோவா கிட்ட பேழை கட்ட சொல்வாரு. ஆனா பேழை ஜலப்பிரளயம் வர்றதுக்கு முந்தின நாள் நோவா உள்ள போக மாட்டார். எப்ப உள்ள போனார்னு வசனம் தெளிவா இருக்கும். ஏழாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் வசனத்தையும் பத்தாவது வசனத்தையும் நீங்க சேர்த்து வாசிக்கும் போது, நோவாவும் அவன் குமாரரும் அவன் மனைவிகளும் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள், வசனம் அப்படிதானே இருக்குது, நோவாவும் அவன் குமாரரும் நோவாவின் மனைவியும் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். பத்தாவது வசனம், ஏழு நாள் சென்ற பின்பு பூமியின் மேல் ஜலப்பிரளயம் உண்டாயிற்று. அப்ப நோவா உள்ள போய் எத்தனை நாள் கழிச்சு வந்திருக்குது? ஏழு நாள் கழிச்சு வந்திருக்கிறது. இதைத்தான் நாம என்ன சொல்றோம்னா, நாம சொல்லல, வசனம் என்ன சொல்லுதுன்னா, சபை எடுத்துக்கொள்ளப்பட்டு மத்திய ஆகாயத்துக்கு போன பிறகு ஏழு வருஷம் கழிச்சு உபத்திரவம், அதாவது அழிவு பூமியிலே வரும். அந்த இயேசு கிறிஸ்துவோடைய பகிரங்க வருகையோட ஒரு பெரிய அழிவு வரும், அர்மகெதோன் யுத்தம் என்று சொல்லி. இந்த இடைப்பட்ட ஏழு வருஷத்துக்கு நாம எப்படி நோவா பேழைக்குள்ள போயிட்டாரோ ஏழு நாளைக்கு முன்னாடி, அதே மாதிரி சபையும் எடுத்துக்கொள்ளப்படும். அதைத்தான் இயேசு சொல்றாரு மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுல, நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். நீங்க போய் ஆறாம் அதிகாரம் ஏழாம் அதிகாரம் ஆதியாகமத்தை ஒரு மேப் மாதிரி வச்சு படிக்கலாம். இப்ப நடக்கிற சம்பவங்களும் அப்போ உள்ள சம்பவங்களுக்கும் ஒரு கம்பாரிசனையும் நடக்க போற விஷயங்களை தீர்க்க தரிசனமாயும் கர்த்தர் அங்கே கொடுத்து வச்சிருக்கிறார். சோ இவ்வளவுத்தினுடைய இன்ட்ரோடக்ஷன் எதுக்காக இது கொடுக்கப்படுது அப்படின்னா, சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் சீக்கிரத்தில் சம்பவிக்க போகிறது.
இதுக்கு நிறைய அடையாளங்களை நீங்கள் வேதத்தில் பார்க்க முடியும். உன்னத பாட்டுல கூட நீங்க வாசிச்சீங்கன்னா முதல்ல வந்து ஆண்டவர் மணவாட்டி கிட்ட கதவை தட்டுவார். அவ கதவை திறக்க மாட்டா, அவர் போயிடுவாரு. அதற்கு பிறகு எழுந்திருச்சு வருவா. வரும்போது வழியிலே காவலர்கள் அவரை கண்டு பிடித்து என்ன செஞ்சாங்களாம், அடித்தார்கள் இருக்கு, உபத்திரவப்படுத்தினார்கள் இருக்கு. அதற்கு பிறகு மணவாளனை அவர் தேடி கண்டுபிடிப்பான் இருக்கு. இதுவும் ஆண்டவர் சபைக்கு தான் சொல்றாரு, வாசப்படியில் நின்று நான் கதவை தட்டுகிறேன், திறந்துட்டா நம்ம அவரோடு கூட சபை எடுத்துக்கொள்ளப்படுறதுல போயிடுவோம். இல்லையா அதற்கு பிறகு சபை உபத்திரவ காலத்துக்குள் போகும். அதற்கு பிறகு பகிரங்க வருகை. இது எல்லா இடத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலதான் இயேசு சொன்னாரு, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகள் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது. நிறைய காரியங்கள் இந்த மாதிரி புதைபொருளாக பழைய ஏற்பாட்டுல இருக்கு. ஆனா நாம இதை எதையுமே ஆராய்ந்து பார்க்கறது இல்ல. இன்னும் சொல்ல போனா கொஞ்சம் பேர் பழைய ஏற்பாட்டை என்ன செய்யறது இல்ல, படிக்கிறதே இல்ல. ஒரு கூட்டம் என்ன சொல்லுது, பழைய ஏற்பாடே தேவை இல்ல, அது முற்றிற்று, அவசியமே இல்ல. ஆனா அதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னா, பழைய ஏற்பாடே வேணான்றுவாங்க, வாக்குத்தத்தம் மட்டும் வேணும்பாங்க. அதுல இருந்து அதுல இருந்து வாக்குத்தத்தம் மட்டும் எடுத்துப்பாங்க, மிச்சம் எதுவுமே பழைய ஏற்பாட்டுல என்ன செய்யலாம், நமக்கு தேவையே இல்லை அப்படிம்பாங்க. இப்ப புதிய ஏற்பாடும் அப்படி ஆகி போச்சு. புதிய ஏற்பாட்டிலையும் வாக்குத்தத்தம் மட்டும் எடுத்துக்கிறாங்க, மிச்சம் எதையும் என்ன செய்யறது இல்ல, அவர்கள் படிக்கிறது இல்ல. சோ பழைய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்தும் கடைசி காலத்தை குறித்தும் சபை எடுத்துக்கொள்ளப்படுதல். இப்ப நம்ம இவ்வளவு நேரம் எக்ஸ்பிளைன் பண்ண பாருங்க, இவ்வளவு காரியங்களும் பழைய ஏற்பாட்டிலையும் இருக்கு. எல்லாவற்றையும் கர்த்தர் சொல்லிதான் வச்சிருக்கிறார். அதுல ஒரு பகுதியை தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம், கடைசி காலம். இந்த கடைசி காலம்ங்கிறதுக்கு ஆஹ் விளக்கம் கரெக்டா சொல்லணும்னா, கடைசி காலம் எப்ப ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு கேட்டா, ஒரு சிலர்லாம் சொல்றாங்க கடைசி காலம் கடைசி காலம் இவர் ஜனங்களை பயமுறுத்துறாரு அப்படின்னு. கடைசி காலங்கிறது இப்ப நேத்து ஆரம்பிச்சதெல்லாம் இல்ல. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரத்துல பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்ட போதே யோவேல் தீர்க்க தரிசனம் நிறைவேறினதாக பேதுரு சொல்றாரு. வசனம் என்ன சொல்லுது? கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அது இப்பொழுது நடந்திருக்குதுன்னு சொல்றாரு. அப்ப கடைசி காலம் எங்க வந்துருச்சு? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அப்போஸ்தலர் நடவடிக்கைகளே கடைசி காலம் வந்துருச்சு. கடைசி காலத்தை பத்தின அறிவு எப்ப இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல அதுக்கு முன்னாடியே இருக்குது. நீங்க யோசித்து பாருங்களேன். ஆஹ் ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனங்களை வாசிங்க. யாக்கோபு தன் குமாரரை அழைத்து, நீங்கள் கூடி வாருங்கள், கடைசி நாட்களில் உங்களுக்கு நேரிடும் காரியங்களை எப்ப சொல்லியிருக்கிறார் பாருங்க. கடைசி நாட்களில் நேரிடும் சம்பவங்களை உங்களுக்கு அறிவிப்பேன். அங்க ஆரம்பிக்குது. தான் கோத்திரம் எப்படி கடைசி நாட்கள்ல இயேசு கிறிஸ்து விரோதமா அர்மகெதோன் யுத்தம் பண்ணுங்கிறத அவர் அங்க சொல்லுவாரு. அந்த இடத்துல வெளிப்பாடா பேசுவார். கடைசி நாட்களை பத்தி நான் நமக்கு இல்ல, அவர்களுக்கே ஒரு அறிவு இருந்துச்சு. எலிசாவுக்கு அந்த அறிவு இருந்தது, யாக்கோபுக்கு அந்த அறிவு இருந்தது, எல்லாருக்குமே இருந்தது. ஆபிரகாமுக்கு இருந்துச்சு, ஏனோக்குக்கு இருந்துச்சு. ஏனோக்கு சொல்றார் யூதா புஸ்தகம் பதினாலு பதினஞ்சுல, நியாய தீர்ப்பு நியாயம் தீர்க்கும்படி ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோட தேவன் பூமியை நியாயம் தீர்க்கும்படி வருகிறார் என்று முன்னறிவித்தான். யோசித்து பாருங்க, நியாய தீர்ப்பை பத்தின அறிவு யாருக்கு இருக்குது? ஏனோக்குக்கு இருக்குது, ஆதாமுக்கு ஏழாம் தலைமுறை. அதே மாதிரி நோவாவுக்கு அந்த அறிவு இருந்திருக்கிறது, அவரும் பிரசங்கித்திருக்கிறார், நீதியை பிரசங்கித்தவராகிய நோவா. எல்லாருக்குமே இந்த கடைசி நாட்கள் நியாய தீர்ப்பு இதை பத்தினதான ஒரு அறிவு இருக்கு. நமக்கு தான் இப்ப அது இல்ல, நம்ம அதை ஏற்றுக்கொள்ளவும் தயாராக இல்ல. பாருங்க, அவ்வளோ எழுதின தானியேல் கடைசியா சொல்றாரு பன்னிரெண்டு நாளுல, முடிவு காலம் மட்டும் இந்த புஸ்தகத்தை என்ன செய்ய, முத்திரை போடு. முடிவு காலத்தை பத்தி அவருக்கும் தெரிஞ்சிருக்குது. அப்ப இவங்க எல்லாருமே ஒரு முடிவு காலத்துக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனா இப்ப நாம இந்த காலகட்டத்துல மட்டும்தான் இந்த முடிவு காலம், கடைசி காலம் வரப்போது. அப்போஸ்தலர்கள் அதுக்குதான் காத்திருந்தாங்கன்னு இருக்கு. அப்போஸ்தலர் அத்தனை பேரும் எப்போ இயேசு வருவார் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்களா, காத்தது. இப்ப பவுல் எழுதும் போது எப்படி எழுதுறாரு பாருங்களேன். ஒன்னு தெசலோனிக்கேயர் நாலு பதினாறு பதினேழுல, கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், பின்பு உயிரோடு இருக்கிற நாமும். அவரே எக்ஸ்பெக்ட் பண்றாரு, அப்பயே வருகை வந்துரும், நாம போயிடுவோம்னு எக்ஸ்பெக்ட் பண்றாரு. அவ்வளவு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. ஒன்று யோவான் ரெண்டு பதினெட்டை வாசித்து பாருங்கள். யோவான் சொல்றாரு, பிள்ளைகளே இது ஒன்னு யோவான் ரெண்டு பதினெட்டுல என்ன இருக்குது? பிள்ளைகளே இது கடைசி காலமாய் இருக்கிறது. அந்தி கிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி இப்பொழுதே அநேக அந்தி கிறிஸ்துகள் இருக்கிறார்கள். அப்படின்னா கடைசி காலத்தை பத்தின அறிவு யாருக்கு இருக்குது? யோவானுக்கு இருக்குது, பவுலுக்கு இருக்குது. அவர்கள் எதிர்பார்த்தார்கள் வசனம் சொல்லுது. ஆனா இந்த காலகட்டத்தில் தான் ஒரு கூட்டத்துக்கு, ஆனா என்ன பெரிய விஷயம்னா அது கடைசி காலத்தினுடைய ஆரம்பம். அவர்களே அதுக்கு ஆயத்தமா இருந்தாங்க. இது கடைசி காலத்தினுடைய முடிவு. நாம ஆயத்தமா இல்ல. நாம இப்ப என்ன சொல்லிட்டு இருக்கோம்னா, அதெல்லாம் கடைசி காலம் இல்ல, அதெல்லாம் கிடையாது, இன்னும் எவ்வளோ காலம் இருக்குது, எவ்வளோ காரியங்கள் நடக்க வேண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு அசதி, சபைக்கு அசதி. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எங்களுக்கு போதிச்சவங்க பரவாயில்ல, அதற்கு பிறகு ஒரு இருபது முப்பது வருஷமாக சபை முழுக்க முழுக்க வேறொரு உபதேசத்துல கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அது சுவிசேஷமா இருக்கட்டும், சபையாக இருக்கட்டும், முழுக்க முழுக்க எதுல கட்டப்பட்டுச்சுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ முழுக்க முழுக்க ஆசீர்வாதத்தில் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆசீர்வாத உபதேசம், ப்ராஸ்பரிட்டி, கிரேஸ் டாக்ட்ரின், அப்புறம் ஹைப்பர் கிரேஸ், சூப்பர் கிரேஸ், இப்படி இந்த செழிப்பின் உபதேசம் உச்ச நிலைமையில போய் கள்ள உபதேசங்கள் பல அளவுல வந்துருச்சு. யோசிச்சு பாருங்க, நூத்தி முப்பது வருஷம் ஆச்சு மிஷினரிகள் வந்து இதை கட்டி இருக்கிறாங்க. அப்படிதானுங்கய்யா? மிஷினரி வந்து அந்த காலத்துல கட்டினதானே. இந்த ஏரியால வந்து முதல் முதல்ல நூத்தி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஃபர்ஸ்ட் சர்ச். யோசிச்சு பாருங்க, இவங்க எல்லாம் என்ன அடிப்படையில கட்டியிருப்பாங்க? மிஷினரிகள் என்ன பேசிஸ்ல இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க? உங்களை என்னையும் கோடீஸ்வரன் ஆக்கிறதுக்காக தான் மிஷினரிகள் வந்தாங்க, அப்படிதானே? உங்களுக்கு எனக்கும் கார் வாங்கி கொடுக்க தான் மிஷினரிகள் வந்தாங்க. அவங்க வந்ததுடைய நோக்கமே எப்படியாவது சபையில உங்களை சேர்த்து வீடு கட்டி கொடுத்துடணும். அப்படியா வந்தாங்க? அவர்கள் தங்கள் வீடுகளை விட்டு இங்க சபைக்கு இடம் வாங்கினாங்க. அவர்கள் தங்களுக்கு உண்டானவைகளை விட்டு, ஒரு சில மிஷினரி படத்துல படிச்சு பாருங்க, அவர்கள் தொப்பியில கஞ்சி வாங்கி குடிச்சிட்டு கூழ் வாங்கி குடிச்சிட்டு அவர்கள் ஊழியம் பண்ணி செத்து போனாங்க. இங்கே வந்து அவங்க கல்லறை கூட கட்டப்படுறதுக்கு இடம் இல்ல. நம்மால் இப்ப பாத்தீங்கன்னா அந்த கல்லறைக்கு மேல வீடு கட்டிட்டு இருக்கிறான்.
உபதேசம் எப்படி போயிட்டு இருக்குது? தியாகத்துல ஆரம்பிச்சு இன்னைக்கு செழிப்புல முடிஞ்சுக்கிட்டு இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. உங்களை வஞ்சிக்கிற ஒரு பெரிய கூட்டம் கடைசி காலத்துல. அதுவும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம என் டைம்ல நின்னுகிட்டு இருக்கிறோம், அட்லாஸ்ட்ல நிக்கிறோம். எப்படிங்க சொல்றீங்க? அதான் நீங்க வாசிச்ச வசனம், கடைசி காலத்துல ஆரம்பம் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டது. நம்ம காலத்துல கடைசி காலத்துக்கு என்ன அடையாளம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஓசியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துல ஐந்தாவது வசனம் வாசிங்க பார்ப்போம். மூணு ஐந்து. பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி தங்கள் தேவனாகிய கர்த்தரையும் தங்கள் ராஜாவாகிய தாவீதையும் தேடி கடைசி நாட்களில் அவருடைய தயவையும் நாடி அஞ்சிக்கையாய் திரும்பி வருவார்கள். எப்ப இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் தேசத்துக்கும் தங்கள் தேவனை தேடி வர்றாங்களோ அது என்ன நாட்கள்? கடைசி நாட்கள். இப்ப பாருங்க, இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வர தொடங்கியாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் அவங்க இல்ல. இன்னும் சரியா சொன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது வருஷம் சரியா சொல்லணும்னா அவங்க இல்ல. கிபி எழுபதுல அவர்கள் போனார்கள். கவனிங்க, இதுதான் கடைசி நாட்களில் இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வர்றது. இப்ப நீங்க பாக்குற அந்த பக்கம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து அந்த நியூஸ் பேப்பர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க இஸ்ரவேல் தேசமா உருவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மே மாசம் பதினாலாம் தேதி. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, இப்போ போன ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. இது வந்து கொஞ்சம் முக்கியமான ஒரு, அதாவது திரும்பி வர்றதுதான். அதுல என்ன இது கொஞ்சம் இந்த வீடியோ முக்கியம்னு கேட்டீங்கன்னா, உக்ரைன்ல இருந்து லாஸ்ட் பேட்ச் திரும்பி வந்துச்சு. இவங்க வந்த பிறகுதான் ரஷ்யால உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. ஒவ்வொரு பேட்ச் பேட்சா வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஆல் ஓவர் the வேர்ல்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் வந்துகிட்டே இருக்கிறாங்க. கடைசி நாட்களில் இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி, அவங்க முதல் முதலாக மோசே தலைமையில நானூறு வருஷம் கழிச்சு வந்தாங்க இஸ்ரவேல் தேசத்துக்கு. அதை நம்ம பார்க்கவே இல்லை, பைபிள்ல இருக்கு, அவ்வளவுதான். அடுத்து செருபாபேல் தலைமையில வந்தாங்க, அதை நம் கண்கள் காணல, பைபிள்ல இருக்கு. ஆனா ஆண்டவர் சொன்னாரு, திரும்பி தங்கள் சுய தேசத்துக்கு அவங்க திரும்பி வருவாங்க அப்படின்னு ஓசியா மூணு நாலு அஞ்சுல சொன்ன தீர்க்க தரிசனம் நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறி விட்டது. கடைசி காலத்துக்கான மிக முக்கியமான அடையாளம் யோசித்து பாருங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் இந்த பூமியிலே காணாமல் போன ஒரு இனம், காணாமல் போன ஒரு மொழி, காணாமல் போன ஒரு தேசம், காணாமல் போன ஒரு தேசத்தின் தலைநகரம் மீண்டும் அதே இடத்தில் அதே ஸ்தானத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த தேசம் இஸ்ரவேல் தேசம், அந்த ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள், அந்த மொழி எபிரேய மொழி, அந்த தலைநகரம் எருசலேம் மட்டுமே. அல்லேலூயா. இதற்கு முன்பதாக ஒரு நகரம் அப்படி அல்ல, இது வரைக்கும் நடந்ததே இல்ல. இதே காலகட்டத்தில் எத்தனையோ நகரங்கள் இருக்கு, பாபிலோன் இருக்கு, தீரு இருக்கு, நினிவே இருக்கு, இதெல்லாம் காணாம போச்சு, திரும்பி வராது, எல்லாம் தண்ணிக்குள்ள போயிடுச்சு. ஆனால் அதே காலகட்டத்தில் இருந்த அதை விட சின்ன பட்டணம் எருசலேம். கர்த்தர் சொன்னாரு, இதை நான் தூர்த்து போடுவேன், இது வேலியை எடுத்து போடுவேன், இதை மேய்ந்து விடப்படும் சொன்னார் ஏசாயா ஐந்து ஆறு ஏழு இல்ல. அதே காரியத்தை ஆண்டவர் செய்தார். திருப்பி சொன்னாரு, அவர்களை மீண்டும் கூட்டி சேர்ப்பேன், கூட்டி சேர்த்துட்டாரு. ஆண்டவர் சொன்னபடி துல்லியமாக தீர்க்க தரிசனம் நிறைவேறி விட்டது. யாராவது கடைசி காலம் இல்ல, அதெல்லாம் இல்ல அப்படின்னாங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. கடைசி காலத்தில் ஆரம்பித்து, நம்ம காலத்துல கடைசி காலத்துக்கான அடையாளம் ஆரம்பித்து எழுபத்தஞ்சு எழுபத்தி ஆறாவது வருஷம் இது. இஸ்ரவேல் தேசத்தினுடைய மிக முக்கியமான கடைசி நிமிஷத்துல நாம நின்று கொண்டிருக்கிறோம். இஸ்ரவேல் தேசத்துக்கு ஒரு தலைமுறை என்பது மூணு நாலு காரியமாக சொல்லுவாங்க. சிலர் நூத்தி இருபது வருஷம்பாங்க, சிலர் எழுபதும்பாங்க, சிலர் எழுபது அல்லது பலத்தின் மிகுந்தால் எண்பதும்பாங்க, சிலர் நாற்பதுன்னு சொல்லுவாங்க. எப்படி கணக்கு எடுத்துக்கிட்டாலும் இஸ்ரவேல் தேசத்தினுடைய கடைசி நாட்களில் நாம் நிற்கிறோம். நம் கண்களுக்கு முன்பாக நாம் கடைசி காலத்தினுடைய ஜனங்கள் தான். ஒருவேளை ஒரு கூட்டம் உங்களை ஏமாத்தோம் அல்லது டைவர்ட் பண்ணுவாங்க, அப்படிலாம் இல்லைங்க, இன்னும் எவ்வளவோ இருக்குதும்பாங்க. எவ்வளோ இருக்குதோ இல்லையோ தெரியாது. ஆனால் நமக்கு சொன்ன கடைசி கால அடையாளம், கடைசி காலம் என்பதற்கான அடையாளம், நான் சபைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறேன், உலகத்துக்கு இல்ல. உலகத்துக்கு இன்னும் நிறைய இருக்குது. ஏழு வருஷம் உபத்திரவம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்துட்டு இயேசு கிறிஸ்துவின் ஆயிரம் வருஷ அரசாட்சி இருக்கு, அதற்கு பிறகு பிசாசு கட்டவிழ்க்கப்படுதல் இருக்கு, மாக்கோக்கு யுத்தம் இருக்கு, அதுக்கப்புறம் நியாய தீர்ப்பு இருக்கு, நிறைய இருக்கு. இந்த பூமியிலேயே தான் எல்லாம் நடக்கும். நான் பூமியோட முடிவை பத்தி பேசல, நான் சொல்வது சபை எடுத்துக்கொள்ளப்படுதலை குறித்து. சோ கர்த்தர் சொன்னபடி இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வந்துட்டாங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடி நூறு சதவீதம் தீர்க்க தரிசனம் நிறைவேறி விட்டது. இதெல்லாம் கடைசி காலம் இல்ல அப்படின்னு யாரா சொன்னா உங்களுக்கு சொல்லப்படுகிற அடையாளம் இதுதான், துல்லியமான அடையாளம். பைபிள்ல சொன்னது இது, யாரோ தரிசனமா பார்த்து சொன்னதெல்லாம் இல்ல, வேதத்தில் சொன்னது நம் கண்களுக்கு முன்பாக நடந்து விட்டது.